கண்ணியம் நிறைந்த பெரியோர்களே, அருமையான சகோதரர்களே, புதிய பள்ளிவாசல் திறப்பு நிகழ்வில் பங்கேற்பதற்காக வருகை தந்திருக்கின்ற சமுதாய தலைவர்களே, இன்றைய தினம் அல்லாஹுக்காக தங்களுடைய சொந்த உழைப்பில் உழைத்து சேகரித்த மதிப்புள்ள ஒரு சொத்தை பள்ளிவாசலாக மாற்றி வக்ஃபு செய்யக்கூடிய ஒரு நாள் இது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அருள்மறையாம் திருக்குரானில் பள்ளிவாசலுடைய மாண்புகளையும் மகத்துவத்தையும் பல்வேறு வசனங்களில் எடுத்துரைக்கின்றான். நீங்கள் எந்த பள்ளிவாசலுக்கு சென்றாலும் அழகலங்காரங்களை எடுத்துக் கொள்ளுங்கள். ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜித். இறை இல்லத்துக்கு செல்கின்ற போது அலங்காரத்தோடு செல்லுங்கள், உங்களை நீங்கள் அழகுபடுத்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். புறத்தோற்றத்தில் காட்டப்படுகின்ற அழகு, செய்யப்படுகின்ற அழகு அகத்திலும் அழகை ஏற்படுத்த வல்லது என்பதனால் தான் அல்லாஹ் அப்படி சொல்லி காட்டுகின்றான். ஒரு பள்ளிவாசல் என்பது ஒரு சமுதாயத்தை எப்படியெல்லாம் உருவாக்குகிறது. இந்த பள்ளிவாசல் நமக்கு சில பாடங்களை கற்றுக் கொடுக்கின்றன. முதலாவது சுத்தம். பள்ளிவாசல் நமக்கு கற்றுத்தருகின்ற முதல் பாடம் சுத்தம். ஒரு மனிதன் தொழுகைக்கு வந்து தக்பீர் கட்டி தொழ வேண்டுமானால் பல அடுக்குகளில் அவன் சுத்தமாக இருக்க வேண்டும். உடல் சுத்தமாக இருக்க வேண்டும், உடை சுத்தமாக இருக்க வேண்டும், அவன் தொழுகின்ற இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். இப்படி மூன்றடுக்கு சுத்தங்கள் இருந்தாலும் கூட சுத்தத்துக்கு மேல் சுத்தமாக அவர் ஒலு செய்து கொள்ள வேண்டும். நான் இப்போதுதான் குளித்தேன், என்னை சுத்தப்படுத்திக் கொண்டேன். ஆனால் ஒலுவுடைய நீயத்தோடு அவர் முகம் கைகால்களை கழுவி ஒலுவில் பேணக்கூடிய அம்சங்களை பேணி இன்னொரு அடுக்கு சுத்தத்தையும் அவர் கடைபிடிக்க வேண்டும். எனவே பள்ளிவாசல்கள் நமக்கு 4 அடுக்கு சுத்தங்களை வலியுறுத்துகின்றன. இது முதலாவது. இரண்டாவது, பள்ளிவாசல்கள் ஒரு போருக்கு செல்வதை போன்ற ஒரு அணியை, வரிசை அல்ல. வரிசை என்பது வேறு, அணி என்பது வேறு. வரிசை என்றால் கியூ, ஒருவருக்கு பின்னால் ஒருவர் நிற்பது. அணி என்று சொன்னால் சஃப் என்பது அரபியிலே அந்த சொல்லுக்கு பெயர். அந்த சொல்லின் பெயரால் ஒரு அத்தியாயமே இருக்கிறது. சஃப் என்றால் போரில் போர் வீரர்கள் எதிரிகளை எதிர்கொள்வதற்கு அணிவகுத்து நிற்பார்களே, அதற்கு பேர் தான் சஃப். இங்கேயும் ஒரு யுத்தம் நடக்கிறது, பள்ளிவாசலிலும் ஒரு யுத்தம் நடக்கிறது. அதனால் தான் இந்த இடத்துக்கு பெயர், இமாம் நின்று தொழுகை நடத்துகின்ற இந்த இடத்துக்கு பெயர் மெஹராப். மெஹராப் என்று சொன்னால் சண்டை நடக்கின்ற இடம். ஹர்பு என்றால் யுத்தம். ஹர்பு என்கிற வேர் சொல்லிலிருந்து வருவதுதான் மெஹராப். மெஹராப் என்றால் சண்டை நடக்கின்ற இடம், யுத்தம் நடக்கின்ற இடம். அது யாரோடு சண்டை நடக்கிறது? ஷைத்தானோடு சண்டை நடக்கிறது. நம்மை வழிகெடுக்க நினைக்கின்ற நம்முடைய தீய ஆத்மாவோடு அங்கே சண்டை நடக்கிறது. எனவே சண்டையிலே எப்படி எதிரியை வீழ்த்துவதற்கு நாம் அணிவகுத்து நிற்போமோ அதுபோல் அணிவகுத்து நிற்க வேண்டும். தொழுகைக்கு நிற்கக்கூடிய சஃப்புக்கு தமிழில் அணி என்று பெயர், வரிசை அல்ல. ஒருவருக்கு பின்னால் ஒருவர் அல்ல. முதல் சஃப்பை பூர்த்தி செய்த பிறகுதான் அடுத்த சஃப்புக்கு செல்ல வேண்டும். எனவே நம்முடைய மனதோடு போராடுகின்ற ஒரு போர்க்களத்துக்கு வருகின்ற போது நீங்கள் புறச்சுத்தத்தோடு வாருங்கள், அப்போதுதான் உங்களுக்கு அகச்சுத்தம் கிடைக்கும் என்பதை இஸ்லாம் நமக்கு உணர்த்துகிறது. அப்படி அணிவகுத்து நிற்கின்ற போது நமக்கு அருகிலே நிற்கக்கூடியவருக்கு எந்த இடையூறும் நம்மால் ஏற்படக்கூடாது என்பதற்காக நீங்கள் நன்றாக குளித்து விட்டு வாருங்கள், நறுமணங்களை பூசிக்கொண்டு வாருங்கள், சுத்தமான ஆடைகளை அணிந்து கொண்டு வாருங்கள். அதன்றி நீங்கள் துர்வாடை வரக்கூடிய உணவுப் பொருட்களை கூட சாப்பிட்டு விட்டு வரக்கூடாது. பூண்டு, வெங்காயம் போன்ற சமைக்கப்படாத பச்சை பூண்டு, பச்சை வெங்காயம் இவற்றையெல்லாம் சாப்பிட்டு விட்டு நீங்கள் பல் துலக்காமல் பள்ளிவாசலுக்கு வராதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எதற்கு என்றால், நாம் வாய் திறந்து ஓதுகின்ற போது அருகில் நிற்பவர் அந்த துர்வாடையால் கொஞ்சம் சங்கடப்பட்டு அவருடைய கவனம் இறைவனை நோக்கி செல்லுகின்ற அந்த கவனத்தை நம்முடைய துர்வாடையால் அவர் இழந்துவிடக் கூடாது என்பதற்காக.
இறைவனுக்கும் அவருக்கும் இடையில் ஏற்படக்கூடிய அந்த தொடர்பை நம்முடைய வாயிலிருந்து வருகின்ற அல்லது நம்முடைய மேனியிலிருந்து வருகின்ற துருவாடையால் அவர் சலனப்பட்டு அந்த தொடர்பை குறைத்துக் கொள்ளக்கூடாது, அது துண்டித்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இப்படி அடுக்கடுக்கான சுத்தங்களை நமக்கு பள்ளிவாசல்கள் கற்றுத் தருகின்றன. அதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக இன்றைய காலத்துக்கு தேவை பள்ளிவாசல் கற்றுத் தருகின்ற பாடம் ஒற்றுமை. ஆண்டான் அடிமை பாகுபாடு இங்கே கிடையாது. முன்னால் வந்தவருக்கு முதலிலே இடம். உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவராக முதல் குடிமகனாக இருந்த டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் தன்னுடைய சொந்த ஊருக்கு செல்கிற போது, ராமேஸ்வரத்துக்கு செல்கிற போது பள்ளிவாசலுக்கு வெள்ளிக்கிழமை தாமதமாக போய்விட்டார். அந்த பள்ளிவாசலுக்கு நானும் போயிருக்கின்றேன். உள்பள்ளிவாசல் நிறைந்து வெளிப்பள்ளிவாசலும் நிறைந்து, அது கொஞ்சம் வெயில் உள்ளே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அங்கே இருக்கும். அவர் வெயில் மேலே பட்டும் படாமல் கூட்டத்தோடு கும்பலாக அமர்ந்திருந்தார். ஒரு நாட்டில் உயர்ந்த பீடத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடிமகன் தாமதமாக வந்தாலும் ஒரு பின்னால் தான் அமர வைக்கப்படுவார். ஏனென்றால் முன்னால் வந்தவர்களுக்கே இங்கே முதலிடம். நாளைக்கே அடுத்த வாரம் ஜும்மாவுக்கு பீர்பாயோ மீரான் பாயோ இங்கே தாமதமாக வந்தார்கள் என்றால் அவருடைய பில்டிங் அவருடைய இடம் என்பதற்காக இங்கே யாரும் மேத்தப்பாவுக்கெல்லாம் அங்கே முதலிடம் யாரும் கொடுக்க மாட்டார்கள். பீர்பாய் பையன் என்று சொல்லிக்கொண்டு வேறு எங்கு வேண்டுமானாலும் அவர் முதலிடத்தை பிடித்துக் கொள்ளலாம். ஆனால் பள்ளிவாசலிலே அவருக்கு யாரும் இங்கே கொடுக்க மாட்டார்கள். எங்களுக்கு மட்டும்தான் அது. அதனால்தான் நாங்கள் தாமதமாக வருவதில்லை, சீக்கிரமாகவே வந்து விடுகின்றோம். பல பேருக்கு எங்களை கூட அடையாளம் தெரியாது. ஹஜரத் மார்களை முன்ன பின்ன பார்க்காதவன்லாம் பாய் முன்னால போகாதீங்க பாய், இடம் இல்லைன்னு நம்மள்ட்ட சொல்லுவான். பெருநாள் அன்னைக்கு புதிதாக வரக்கூடியவர்கள். அப்படி இந்த சமுதாயம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஒற்றுமை என்பது எப்படி இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலை வைத்து நமக்கு நிரூபி காட்டுகிறார்கள் என்றால், குதிங்கால்களை பார்த்து உங்களுடைய அணிகளை, உங்களுடைய சஃப்புகளை சரி செய்து கொள்ளுங்கள். நீங்கள் உயரமாக இருப்பதனால் பின்னால் தள்ளி நின்று பின்னால் இருப்பவருக்கு நீங்கள் இடையூறு செய்யாதீர்கள். நீங்கள் உயரமாக இருந்தாலும் கூட குதிங்காலை பார்த்து உங்களுடைய அணிகளை சரி செய்து கொண்டு நீங்கள் உயரமாக இருப்பதனுடைய அசௌகரியத்தை நீங்களே அனுபவித்துக் கொள்ளுங்கள். முன்னால உள்ளவனுக்கு சிரமம் கொடுக்காம சஜிதா பண்ணி எந்திரிச்சு ஒரு மாதிரி உங்களை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. நீங்கள் உயரமாக இருப்பதனுடைய அசௌகரியத்தை நீங்களே அனுபவிக்க வேண்டும். என்ன ஒரு அருமையான கட்டுப்பாடு ஏற்பாடு பாருங்கள். குதிங்கால்களை பார்த்து உங்களுடைய அணிகளை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். தோளோடு தோள் நின்று கொள்ளுங்கள். பகையையும் பூசலையும் மறந்து ஒற்றுமையை பறைசாற்றுகின்ற இடமாக பள்ளிவாசலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டியிருக்கின்றார்கள். அதே போல அமைதி, பள்ளிவாசல் என்று வந்துவிட்டால் அமைதியை கடைபிடிக்க வேண்டும்.
ஒரு ஹதீஸ் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒருவர் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து வியாபாரம் பண்ணுகிறார். அவரை பார்த்து விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு சொன்னார்கள், லா அர்பஹல்லாஹு ஃபீ திஜாரத்திக், உன்னுடைய வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்கத்து செய்யாமல் இருக்கட்டும், இங்க வச்சு பண்றிய வெளியில போய் பண்ணு. தவறி போன ஒரு பொருளை பள்ளிவாசலில் ஒருவர் தேடிக் கொண்டிருக்கிறார். அவரை கூப்பிட்டு சொன்னார்கள், லா ராத்தல்லாஹு லால்லத்தக், தவறி போனவனுடைய பொருளை அல்லாஹ் திருப்பி தராமல் இருக்கட்டும், வெளியில போய் தேடு. இங்கே வந்து தேடுகிற அளவுக்கு மதிப்பு மிக்க பொருளை இங்கே ஏன் கொண்டு வருகிறாய் என்று அதற்கு பொருள். இந்த நபிமொழிக்கு விளக்கம் சொன்ன இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு அழகான விளக்கத்தை சொல்கிறார்கள். நமக்கெல்லாம் கொஞ்சம் ஆறுதலான விளக்கம். லா, இதை ஒத்துக்கொள்ள முடியாது. அர்பஹல்லாஹு ஃபி திஜாரத்திக், உன்னுடைய வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்கச் செய்யட்டும், வெளியில போய் தேடு. லா அர்பஹல்லாஹ் என்று சேர்த்து படிப்பதற்கு பதிலாக லா, இதை ஒத்துக்கொள்ள முடியாது, அர்பஹல்லாஹு ஃபி திஜாரத்திக், அல்லாஹ்வுடைய வியாபாரத்தில் பரக்கச் செய்யட்டும், லாபம் தரட்டும், வெளியில போய் தேடு. லா, தவறி போன பொருளை தேடுகின்ற இடம் அல்ல இது, உனக்கு பொருளை அல்லாஹ் திருப்பி தரட்டும், வெளியில போய் தேடு. இப்படி ஒரு நாகரிகமான பாசிட்டிவான ஒரு விளக்கத்தையும் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தருவதாக நாம் பார்க்கணும். இப்படி அடுக்கடுக்கான பல வழிகாட்டுதல்கள் பள்ளிவாசலில் இருக்கின்றன. நேரத்தின் அருமையை கருதி நான் நிறைவு செய்ய விரும்புகின்றேன். இப்படி பல பாடங்களை பள்ளிவாசல்கள் நமக்கு கற்றுத்தந்த போதிலும் கூட இந்த சமுதாயம் பள்ளிவாசலோடு அந்த பாடங்களை அப்படியே விட்டுவிட்டு வெளியிலே போய் ஒரு வழக்கமான வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம் என்று நினைப்பதனால் தான் இந்த பாடங்கள் நம்முடைய வாழ்வில் எதிரொலிக்கவில்லை என்பதனால் தான் எளிதாக நாம் வேட்டை பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறோம். எளிதாக வேட்டை பொருளாக நாம் மாறிக்கொண்டிருக்கின்றோம். அரசர்கள் எல்லாம் ஆயுதங்களோடு படையெடுத்து வந்தார்கள். ஆனால் இப்போது முஸ்லிம்கள் சட்டத்தின் துணையோடு வேட்டையாடப்படுகிறார்கள். சட்டம் ஒரு வேட்டை கருவியாக மாறுகின்றது. ஒரு ஈட்டி போல, அம்பு போல, துப்பாக்கியை போல சட்டங்கள் வேட்டை கருவிகளாக ஆக்கப்படுகின்றன. இந்த இழிநிலையிலிருந்து சமுதாயம் மெல்ல மீண்டு வருவதற்கு பள்ளிவாசல்களே ஏராளமான பாடங்களை நமக்கு கற்றுத்தந்து கொண்டே இருக்கின்றன. இந்த பாடங்களை எல்லாம் நம்முடைய வாழ்விலே நாம் ஏற்று நடக்க வேண்டும். சகோதரத்துவத்தை நாம் ஒரு காலமும் இழந்து விடக்கூடாது. ஒற்றுமையை நாம் இழந்து விடக்கூடாது. சுத்தம் ரொம்ப ரொம்ப இந்த சமுதாயத்துக்கு முக்கியம். அதே போல பள்ளி வாசல், பள்ளி வாசல் என்பது எதற்காக பள்ளி வாசல் என்று சொல்கிறோம் என்றால், தொழுகின்ற இடம் பள்ளிக்கூடங்களாகவும் இருந்திருக்கின்றன. தொழுகின்ற இடங்களில் தான் மக்த மதரசாக்கள் வந்திருக்கின்றன. ஒரு காலகட்டம் இருந்தது, அப்பாசிய கிலாஃபத்தினுடைய காலகட்டம் என்று சொல்வார்கள். அந்த காலகட்டத்தில் யாருக்காவது வீதியில விபத்துக்கள் ஏற்பட்டு விட்டன என்று சொன்னால் சொல்வார்களாம், அருகிலே மருத்துவமனை எங்கே இருக்கிறது என்று கேட்க மாட்டார்கள், அருகிலே பள்ளிவாசல் என்ன எங்கே இருக்கிறது என்று கேட்பார்கள். ஏனென்றால் எல்லா பள்ளிவாசல்களிலும் ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் இருக்கும், ஒரு பிரைமரி ஹெல்த் சென்டர் இருக்கும். திடீரென்று ஒருவர் மயங்கி விழுந்து விட்டால் பள்ளிவாசலுக்கு போனால் அவருக்கு முதல் உதவி சிகிச்சை கிடைத்துவிடும்.
இப்படி பள்ளிவாசல்கள் ஒரு சமுதாயத்தினுடைய மல்டி பர்பஸுக்காக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு சென்டர்களாக, மையங்களாக இருந்திருக்கின்றன. அதை ஒரு வழிபாட்டுக்குரிய இடமாக மாத்திரம் சுருக்கி பார்ப்பது என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த வழி அல்ல. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் பள்ளிவாசல் தான் பாராளுமன்றமாக இருந்திருக்கிறது. அங்கேதான் வெளிநாட்டு தூதர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள். பக்கத்திலே நீங்கள் மஸ்ஜித் நபவிக்கு போனால் தெரியும், தொழுகின்ற இடத்தில் ரவுலத்துல் ஜன்னா தொழுகின்ற இடத்தில் இடது ஓரத்தில் 3 தூண்கள் அடையாளமிட்டு வைத்திருப்பார்கள். முதல் தூண் உஸ்துவானத்து சரீர், கட்டில் தூண். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் தான் கட்டில் போட்டு தஹஜ் அவர்கள் படுத்திருந்திருக்கின்றார்கள். இழத்திக்காஃப் இருக்கின்ற போது தரையில் மணல் தரை என்பதனால் கட்டில் போட்டு உறங்கி இருக்கின்றார்கள். மூன்றாவது தூண் உஸ்துவானத்துல் உஃபூது. உஃபூத் என்று சொன்னால் வெளிநாட்டு தூதுக்குழுக்களை சந்திப்பதற்கு அந்த இடத்தில் வைத்துத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திப்பார்கள். இப்படி 3 தூண்கள் வரிசையாக அங்கே இருக்கும். நடுவில் இருக்கக்கூடிய தூண் உஸ்துவானத்துல் ஹிர்ஸ், ரசூலுல்லாஹ்வுடைய மெய்க்காப்பாளர்கள் அவர்களை காவல் காப்பதற்காக அங்கே வாழ் கையிலே வைத்துக் கொண்டு நின்று கொண்டிருப்பார்கள். வெறும் மணல் தரைதான் அது. புகாரி ஷரீஃபிலே ஒரு ஹதீஸ் வருகிறது, கடுமையான வெயில் அடிக்கக்கூடிய நேரத்தில் சஹாபாக்கள் சஜிதாவுக்கு சென்றால் அந்த மண்ணு சூடு நெத்தியில தாங்க முடியாதவங்களால. அதனால என்ன செய்வார்கள் என்றால் தக்பீர் கட்டும் போதே ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து கையில் வைத்துக் கொள்வார்களாம். இப்படித்தான் தக்பீர் கட்டுவாங்க. சஜிதாவுக்கு போகும்போது நெற்றி வைக்கின்ற இடத்துல அந்த மண்ணை போட்டு, இது கையில இருந்த மண்ணு, வெயில் அதுல படல, அதுல போட்டு அதுல சஜிதா செய்வார்கள். 2 சஜிதா முடிச்சிட்டு மேல வரும்போது அந்த மண்ணை கையோடு எடுத்துட்டு வந்துருவாங்க. அப்படிப்பட்ட பள்ளிவாசல்கள் எப்படிப்பட்ட மாமனிதர்களை உருவாக்கின, உலகமெங்கும் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்தார்கள். இன்றைக்கு பளபளப்பான கட்டடங்கள் வந்துவிட்டன. அதிலும் குளிரூட்டப்பட்ட அறைகள் இருந்தால்தான் அங்கே நம்மால் இருக்க முடியும் என்கிற அளவுக்கு நம்முடைய உடலுக்கு சொகுசு. அது குற்றம் அல்ல, நான் தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் அவைகளெல்லாம் நம்முடைய ஈமானை பக்குவப்படுத்துகின்றனவா, நம்முடைய இதயத்துக்கு ஈமானிய உரத்தை தருகின்றனவா என்கிற கேள்விகள் இருக்கின்றன. எனவே அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் இரண்டு தலைவர்களும் சமுதாய தலைவர்களும் சொல்லி காட்டியதை போல ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் இந்த வக்ஃபு செய்யக்கூடிய நிகழ்வு நடைபெறுகின்றது. 1000 நிலங்களை நீ பறித்தாலும் தொடர்ந்து வக்ஃபுகள் இந்த சமுதாயத்தில் நடைபெற்றுக் கொண்டே இருக்கும் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம். ஒரு பக்கத்தில் உச்சநீதிமன்றத்தில் இருந்து ஆசுவாசம் தரக்கூடிய தீர்ப்புகள் ஒரு தென்றல் காற்றை போல வடக்கிலே இருந்து நம்மை நோக்கி பாய்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில், இங்கே தென்னகத்திலே இருந்து இதோ வக்ஃபுகள், நீங்கள் எங்கள் மீது சட்டத்தை ஏவி படையெடுப்பீர்களானால் நாங்கள் வக்ஃபுகளால் படையெடுப்போம். இந்த படையெடுப்பு என்பது அன்பின் படையெடுப்பு, அது அழிவின் படையெடுப்பு, இது அன்பின் படையெடுப்பு. இது போன்ற வக்ஃபுகள் உலகமெங்கும் நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். இன்றைக்கு உலகத்தில் எத்தனை ஆயிரம் வக்ஃபுகள் நடைபெறுகின்றன அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். இன்னைக்கு கூட நடந்திருக்கலாம். அதிலே ஒன்றுதான் இது.
எனவே நான் இறுதியாக சொல்கின்றேன், நம்முடைய சகோதரர்கள் பீர் முகமது அவர்களும் மீரானவர்களும் ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை இன்றைக்கு எடுத்துக்கொண்டார்கள் அல்லாஹ்விடமிருந்து. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வல்லதீன ஆமனு வத்தபாத்துஹும் துர்ரியத்துஹும் பிஈமானின் அல்ஹக்னா பிஹிம் துர்ரியத்தஹும். இறை நம்பிக்கை கொண்டு யார் அல்லாஹ்விடம் வந்து சேர்ந்து விட்டார்களோ அவர்களுக்கு அவருடைய சந்ததிகளையும் அவர்களோடு நாம் சேர்த்து வைப்போம். மறுமையில ஒரு தாய் தகப்பன் பெற்றோர் நல்ல அமல்கள் செஞ்சு நல்ல அடியாரா வாழ்ந்து சொர்க்கத்துக்கு தகுதியாயிருப்பாங்க. பிள்ளைங்கள்ட்ட கொஞ்சம் நன்மை கம்மியா இருக்கும். அப்ப அல்லாஹ் சொல்வானா, இந்த பெற்றோர்கள் உங்களை தேடி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, என் பிள்ளை எங்க போனானோ தெரியலையேண்டு, உங்க பெற்றோரோட போய் சேர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி விடுவானாம், நன்மைகள் குறைவாக இருந்தாலும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், ஒரு மனிதன் இறந்த பின்னரும் அவனுக்கு மூன்று வழிகளில் நன்மை வந்து கிடைத்துக் கொண்டே இருக்கும். இறந்து போனாலும் மூன்று வழிகளில் அவருக்கு நன்மை வந்து கிடைத்துக் கொண்டே இருக்கும். நான் கடைசியை மட்டும் சொல்கிறேன். அதிலே ஒன்று, அவ்வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, இறந்து போன அவருக்காக துவா செய்யக்கூடிய நல்ல பிள்ளை, வலதுன் சாலிஹ். இந்த நபிமொழிக்கு விளக்கம் சொல்லக்கூடிய இமாம் நவவி அவர்களும் இமாம் இப்னுல் ஜௌசி அவர்களும் இப்னுல் கையும் அவர்களும் சொல்லுகின்றார்கள் என்னவென்றால், எந்த பிள்ளை பெற்றோருக்காக, நல்லா கேளுங்க, எந்த பிள்ளை பெற்றோருக்காக கையேந்தி யா அல்லாஹ் என் பெற்றோருடைய மண்ணறையை நீ விசாலமாக்கு, பெற்றோரின் மண்ணறையை ஒளிமயமாக்கு, மறுமையில் அவர்களுக்கு உயர்ந்த ஜன்னத்தை கொடு, ஜன்னத்தில் ஃபிர்தௌஸை கொடு என்று எந்த பிள்ளை பெற்றோருக்காக துவா செய்கிறாரோ அந்த பிள்ளை நல்ல பிள்ளை என்பதற்கு இந்த ஹதீஸ் ஆதாரம். ஏன்னா அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால், பெற்றோருக்காக துவா செய்யக்கூடிய பிள்ளைன்னு மட்டும் சொல்லல, பெற்றோருக்காக துவா செய்யக்கூடிய நல்ல பிள்ளைன்னு தான். அப்ப துவா செஞ்சாலே ஒரு நல்ல பிள்ளை தான். துவா செய்தாலே நல்ல பிள்ளை என்று சொல்லுகின்ற போது அவர்களுடைய பெயரால் ஒரு இடத்தையே ஒரு பள்ளிவாசலாக எழுப்பி வக்ஃபு செய்யக்கூடிய நம்முடைய மீரானவர்களும் நம்முடைய பீர்முதவர்களும் நல்ல பிள்ளைகளாக அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பதிவு செய்யப்பட வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையை உங்கள் எல்லோரின் சார்பில் அல்லாஹ்விடத்திலே துவா கபூலாகக்கூடிய இந்த இனிய நேரத்திலே கேட்டு என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்போது சகோதரர் பீர் முகமது அவர்கள் இந்த பள்ளிவாசலை அல்லாஹ்வுக்காக வக்ஃபு செய்வார்கள். வக்ஃபு செய்யக்கூடிய அறிவிப்பு.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வுடைய பெரும் கிருபையால் இன்றைய தினம் 18/4/2025 வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தினத்தில் சென்னை விஜிஎன் சாந்தி நகரில் அமைந்துள்ள மஸ்ஜிதே ஹனிபா பர்கத் ஜும்மா பள்ளிவாசலை எங்கள் தந்தையாரின் ஈசால் தவாஃபுக்காக எங்கள் குடும்பத்தின் சார்பாக வக்ஃபு செய்து விட்டோம். அல்லாஹ்வுக்காக வக்ஃபு செய்து விட்டோம். இன்ஷா அல்லாஹ் இந்த பள்ளிவாசல் நல்ல முறையில் நடக்க எல்லாம் அல்ல இறைவனிடத்தில் நாங்களும் துவா செய்கிறோம், நீங்களும் துவா செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.